நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் ஒரு பெரிய டைல் ஃபேக்ட்ரி, குஜராத்லேருந்து ஒரு 80-90 கிலோமீட்டர்ஸ். அந்த ஃபேக்ட்ரி டைல்ஸ் ஃபினிஷிங் ஆகும்போது அதை ஹீட் பண்ணுவாங்க. அதாவது மண்ணை ஃபஸ்ட்டு அதை மிக்சிங் பண்ணி அந்த டிசைனிங் எல்லாம் பண்ணி ஒரு பிளேட்டில் பெல்ட்டில் ஓடினே இருக்கும். சில நேரம் அந்த பெல்ட்டு அடிக்கடிக்கு கட் ஆகுது. அது 100 மீட்டர்ஸ் வரைக்கும் ஓடுது. அதுலேயே ஹீட்டிங் சிஸ்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாமே கட் ஆகுது, பெல்ட்டு கட் ஆகுது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு கூப்பிட்டாங்க. பாருங்கள், ஃபேக்ட்ரியில், அதுவும் டைல் ஃபேக்ட்ரியில் பெல்ட்டு கட் ஆகுது. டைல் ஹீட் ஆகி வரும் பொழுது அது ஃபுல்லாகவே ஹார்ட்னஸ் வரல, அது டப்புன்னு ஒடியுது. மிக்சிங் பிளான்ட் சரியாக வேலை செய்யலை. அந்த மிக்சிங்க்காக யூஸ் பண்ணுற அந்த கெமிக்கல் சரியான கெமிக்கல் வரலை அப்படின்னு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட். அதனால் ரிஜெக்ஷன் அதிகமாக இருக்குது. சில நேரம் அந்த ஃபேக்ட்ரி ஃபினிஷ்டு ப்ராடக்ட் போய் திரும்பி வருது, எங்களுக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் போகும் பொழுது பார்த்தேன். முக்கியமான சப்ஜெக்ட் என்னென்னா, எப்பொழுதுமே ஒரு ஃபேக்ட்ரியில் வேஸ்டேஜ், ரிஜெக்ஷன் எல்லாமே வடகிழக்கில் இருக்கக்கூடாது. இவங்க என்ன செஞ்சாங்க, இந்த கன்வர் பெட்லேருந்து ஒடிகிறது எல்லாமே வந்து நார்த்தும் நார்த் ஈஸ்டில் போட்டு வச்சுட்டாங்க குப்பை மாதிரி. அது 10-20 லாரிக்கு வந்து சேரும் போல இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஃபேக்ட்ரி பிளான்ட்டில் north west extension, north west வளர்ந்துருக்கு, நார்த் வெஸ்ட்டு வட மேற்கு வளர்ந்துருக்கு. அந்த வளர்ந்த இடத்தில் ஹை ஹீட்டிங் எலிமெண்ட்ஸ், குப்பை, தேவையில்லாத பிரச்சனை. ப்ளஸ் வந்து அந்த இடம் டவுன், ஃபுல்லாகவே டவுன், நார்த் வெஸ்ட்டு. நார்த் வெஸ்ட்டு என்றது மனம், சந்திரன் உடைய இடம். ஒரு சந்திரனுடைய இடம் சரி இல்லை என்றால் அந்த எலிமெண்ட்டில் வேலை செய்கிற முதலாளியிலேருந்து வேலைக்காரங்க வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 600 பேர் வேலை செய்கிறாங்க. மனம் சரியில்லை, அட முதலாளியுடைய ஃபேக்ட்ரி அப்புறம் பார்த்துக்கலாம், சோம்பேறிகள் அதிகம். மிக்சிங் பிளான்ட்டில், மிக்சிங் யூனிட்டில் அண்டர் கிரவுண்ட்லேருந்து அந்த மண்ணை வந்து பம்பு பண்ணுற இடம் வந்து சவுத்து வெஸ்ட்டு, தென் மேற்கு திசை. தென்மேற்கில் பணம் இருந்தால் பணம் வருமா? South west if you have underground you will be in the loss. நீங்கள் எப்பொழுதுமே நஷ்டத்தில் தான் இருப்பீர்கள். என்ன செய்ய வேண்டும்? எல்லாத்தையும் ஸ்கெட்ச் போட்டு எழுதிட்டு மீட்டிங்கில் அவங்களுக்கு சொன்னேன், பிளான்ட் இன்ஜினியரிங்லாம் கூப்பிடுங்க, பிளான்ட்டை ரீமாடலிங் பண்ண சொன்னேன். ஃபஸ்ட்டு வளர்ந்து இருக்கிற நார்த் வெஸ்ட்டே ஸ்ட்ரெயிட் வால் போட்டுட்டு கட் பண்ண சொன்னேன். ஸ்ட்ரெயிட் வால் போட்டுட்டு கட் பண்ண சொன்னேன். நார்த் வெஸ்ட்டு டவுனாக இருக்கு இல்லையா, அங்கே ஃபுல்லாகவே மண் போட்டு மூட சொன்னேன். அதை ஹைட் தூக்குங்க. சவுத் வெஸ்ட்டு பயங்கரமான பள்ளம் இருக்குது. அந்த மிக்சிங் யூனிட்டை கீழேருந்து மிக்சரை எடுக்கிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த அண்டர் கிரவுண்டை ஃபில் பண்ணிவிட்டு இந்த மிஷினை, மிக்சிங் பிளான்ட்டை பூமியிலேருந்து ஒரு 20 அடி தூக்க சொன்னேன். அந்த பூமி லெவலில் அந்த மண்ணை போட சொன்னேன் மிக்சிங் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி செஞ்ச பிற்பாடு அந்த ஃபேக்ட்ரி இன்னைக்கு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சின்னு இருக்குது. இப்பொழுது புரிகிறது விஷயம் எல்லோருக்காக. அந்த நம்மளுடைய வீடாக இருந்தாலும், நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பித்தாலும் சவுத் வெஸ்ட்டு டில்ட்டிங்காக இருந்ததுன்னா, அதில் அண்டர் கிரவுண்ட் இருந்ததுன்னா ராகுவும் சனியும் சேரும். ராகுவும் சனியும் சேரும் பொழுது அந்த இடத்தில் விபத்துகள் நடக்கும், ஆக்சிடென்ட் நடக்கும், நஷ்டம் வந்து சேரும், மகாலட்சுமி வராது, பணம் வந்து சேராது. அதனால் எந்த மாதிரி ஃபேக்ட்ரி இருந்தாலும் you should not have underground in the south west. அதுக்கப்புறம் north west problem, north west problem. North west டவுனாக இருந்ததுன்னா சந்திரன் கெட்டு போகும், புத்தி கெட்டு போகும். அங்கு குப்பைகள் இருந்தால் சந்திரன் ராகு சேரும். சந்திரன் ராகு சேர்ந்தால் ஊதாடித்தனமான விஷயத்தில் நம்ம பணத்தை வீணாக்குவோம், பிரச்சனைகள் வந்து சேரும், மன கஷ்டம் வந்து சேரும், நிம்மதி இருக்காது. அங்கு தண்ணீர் இருந்தால் சந்திரனுடைய இடத்துல தண்ணீர் இருக்கலாம் எல்லோரும் சொல்லுவாங்க. தண்ணீர் வந்து வடக்கும் வடகிழக்கில் தான் இருக்கணும். தண்ணீர் வந்து சந்திரன் இருந்தால் பிரெயின் ஸ்ட்ரோக், அதான் பெல்ட்டு ஒடிகிறது, டைல் ஒடிகிறது, மிக்சிங் பிளான்ட்டில் ப்ராப்ளம் வருது, மிக்சிங்காக போகிற இன்ஜினியர் லேபர் எல்லாம் சோம்பேறித்தனமாக திருடுறது, முதலாளியே ஏமாத்துறது, அந்த புத்தி அவங்களுக்கு வர்றது, இதெல்லாமே நார்த் வெஸ்ட்னால தான்ப்பா வந்து சேரும். அதுக்கப்புறம் இவங்களுடைய வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட், ஏன்னா மண்ணில் டைல்ஸில் அந்த தண்ணி வருது இல்லையா, அது வந்து பூமியில் விட்டோம்னா அதில் இந்த சுண்ணாம்பு கால்சியம் எல்லாம் அதிகமாக வந்தால் அக்கப்பக்கம் இருக்கிற விவசாய லேண்டு கெட்டு போகிறது. அது அந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டு சவுத் ஈஸ்டில் இருக்குப்பா, தென்கிழக்கில் இருக்குது. தென்கிழக்கில் வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இருந்ததுன்னா என்னாகும்? சண்டை நடக்கும், மன கஷ்டம் இருக்கும், திடீர்னு கரண்ட்டில் ஃபெயிலியர் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காவது கரண்ட்டு விபத்தில் மாட்டுறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. அதனால் அதை வந்து சென்டர் ஆஃப் ஈஸ்ட்டுக்கு மாற்ற சொன்னேன். இன்னைக்கு அந்த இடிபி ரொம்ப பிரமாதமாக இருக்குது, ஃபேக்ட்ரி பிரமாதமாக இருக்குது, முதலாளிகள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். நேர்களே, நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிறத கவனிக்கணும். நீங்கள் என்கிட்ட வாங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் நல்ல வாஸ்து சாஸ்திரிக்கிட்ட பிளான்ட்டு வைக்கும் பொழுதே முன்னையே பர்ஃபெக்ட் ஸ்கெட்ச் பண்ணிவிட்டு எந்தெந்த பொருள் எந்த இடத்தில் வைக்க வேண்டும் பக்காவாக கேட்டுட்டு அதுக்கு தகுந்த போல் ஃபேக்ட்ரியை டிசைன் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.